Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் EVM மிஷினில் எப்படி ஓட் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். நிறைய இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்ன்ட்டு தெரியாது இல்லையா? பூத்தில் அந்த பூத்தில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவாங்க, எப்படி ஓட் பண்ணுறது அப்படின்றத வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மள நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எப்படி வந்து ஓட் போடுறது, இந்த மிஷினில் வந்து எப்படி வந்து போடுறது, உள்ள பூத்தில் வந்து என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்ல போகிறேன். இப்போ வந்து இந்த மிஷினில் தான் வந்து நம்ம ஓட் பண்ண போகிறோம். இப்போ லைனாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மிஷின் தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆளுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். அதாவது நீங்கள் எந்த பூத்து அப்புறம் வந்து உங்களது எப்படி கண்டுபிடிக்கிறது, ஓட்டர் ஐடி இல்லைன்னா எப்படி வாக்களிக்கிறது அப்படின்ற நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி ஓட்டர் ஐடி அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரி ஆனவுடனே ஒரு 3 பேருமே வந்து Government ஆஃபீஸர்ஸாக வந்து இருப்பாங்க. மொத்தம் 3 செக்ஷன்ஸ் வந்து இருக்கும். அது பக்கத்தில் கட்சிக்காரங்களும் வந்து உக்காந்துருப்பாங்க, அவங்க சைடில் வந்து உக்காந்துருப்பாங்க. ஓகேவா? அதை விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஐடி ப்ரூஃபை வந்து செக் பண்ணுவாங்க. அதாவது உங்கள்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா 12 விதமான ப்ரூஃப்ஸ் ஏதாச்சும் நீங்கள் ஒன்று வந்து வச்சுன்னு இருக்கலாம். ஓகேவா? அது இப்போ ஓட்டர் ஐடி இருந்தால் பிரச்சனை இல்லை, போனவுடனே பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்க. அதில் அட்ரஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஓகே நீங்கள் இங்கே தான் இந்த ஓட் போடலாம் அப்படின்ட்டு செகண்ட் செக்ஷனுக்கு வந்து அனுப்புவாங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஓட்டர் ஐடி இல்லைன்னா உங்களுக்கு 12 விதமான ப்ரூஃப்ஸ் வந்து இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி இல்லைன்னா ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் வந்து 100 நாள் வேலை திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதனோட அட்டை எடுத்துகிட்டு போகலாம். இல்லை உங்களது post office அக்கௌண்ட்டோ இல்லை பேங்க் அக்கௌண்ட்டோ அந்த பாஸ்புக் எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் வந்து மருத்துவ காப்பீடு திட்ட அட்டை அது எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா driving licence, PAN card, ration card, passport, இல்லை பென்ஷன் வாங்குறது அந்த அட்டை. அப்படி இல்லைன்னா சப்போஸ் நீங்கள் Government இல் ஒர்க் பண்ணிங்கன்னா அதனோட அட்டை, இல்லை எம்பி எம்எல்ஏவாக இருந்தால் அதனோட அடையாள அட்டை, அப்புறம் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் இதனோட அட்டை. ஓகேங்களா? இந்த மாதிரி 12 விதமான ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் வந்து எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் ஓட்டர் ஐடியும் எடுத்துகிட்டு போங்க, இந்த 12ல் ஏதாச்சும் ஒன்று கூடவும் வந்து எடுத்துகிட்டு போங்க. சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் அது ஓட்டர் ஐடியில் ஏதாச்சும் இருந்தால் மிஸ்டேக்ஸ் இருந்தால் நீங்கள் திரும்ப வீட்டுக்கு போக முடியாது இல்லையா? அதனால் வந்து ஒரு ப்ரூஃப் எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா எந்த இஷ்யூஸும் வந்து இருக்காது. ஓகே, ஃபஸ்ட்டில் நம்ம ஓகே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு செக்ஷன் பார்த்திங்கன்னா மை வைக்கிறது. ஓகேங்களா? செகண்ட் செக்ஷனில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மை வந்து வைப்பாங்க. ஓகேங்களா? உங்களோட கையில் வந்து மை வைப்பாங்க. இது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட பூத் ஸ்லிப் வந்து Government வந்து ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னாலும் உங்கள் ஓட்டர் ஐடி ஷோ பண்ணால் அவங்க வந்து அந்த புக்கில் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்து அவங்க வந்து நோட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? முக்கியமாக பூத் ஸ்லிப் இருந்தால் அதையுமே வந்து எடுத்துகிட்டு போங்க. இதுதான் வந்து ஃபைனல் ஸ்டெப்பு. இது முடிச்சுட்டு நீங்கள் டைரெக்டாக ஓட் பண்ணலாம்.
ஓகே, இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? மிஷின்ஸு இதில் வந்து என்னென்னா, இப்போ உங்கள் ஊரில் உங்கள் தொகுதியில் யார் யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்களோட எல்லா இதுவுமே வந்து ஷோ ஆகிருக்கும் லைனாக 1 2 3ன்ட்டு. லாஸ்ட்டாக தான் எப்போவுமே நோட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நேம் இருக்கும், அப்புறம் வந்து சிம்பிள் இருக்கும். அதாவது உதயசூரியனோ பிஜேபி இது தாமரையோ இல்லை வந்து ஏடிஎம்கே இது இரட்டையிலையோ அந்த மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி சுயேட்சைக்கு இருந்தால் சுயேட்சை இது அந்த மாதிரி வந்து இருக்கும். இதை வந்து பேலட் யூனிட் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதில் வந்து ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள், அதை தான் வந்து நம்ம கிளிக் பண்ணணும். நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நேராக ஒரு ப்ளூ, எல்லாருமே ப்ளூ இது இருக்கும் பட்டனு, அதை வந்து பட்டனை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த ரெட் கலரில் வந்து லைட் எரியும். ஓகேங்களா? இப்படி தான் வந்து லைட் எரியும். லைட் எரிஞ்ச உடனே இங்கே பக்கத்தில் இருக்கிற இந்த டிஸ்பிளேல வந்து ஷோ ஆகும், நீங்கள் யாருது வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்ட்டு. அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணீங்களோ இங்கே வந்து ஷோ ஆகும். இதுதான் வந்து ஃபைனலு. இதில் வந்து கரெக்டாக ஷோ ஆனால் போதும். ஓகேங்களா? சப்போஸ் மாற்றி ஷோ ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இந்த மாதிரி மாற்றி ஷோ ஆகுது அப்படின்ட்டு. ஓகேவா? இதுதான் வந்து ப்ரொசீஜரு. எல்லோரும் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ தான் ஓட் பண்ணிட்டு அப்புறம் நம்ம வெளியே வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையுமே வந்து பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, thanks.